Tiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் 4 நபர்களுக்கு பன்றி காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், விவரங்கள்.
நந்தா, Tiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் Tiruvarur, நாகப்பட்டினம் சேர்ந்த மக்கள் நாள்தோறும் 1000க்கும் மேற்பட்டோர் வெளிநோயாளிகளாக சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்த நிலையில கடந்த சில தினங்களாக காய்ச்சலால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை உயர்ந்து வருகிறது. குறிப்பாக Tiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில 35 பேர் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதுல 4 நபர்களுக்கு பன்றி காய்ச்சல் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதுல 65 வயது மூதாட்டி ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டு அவருக்கு தீவிர சிகிச்சை என்பது மருத்துவர்களால் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் பாத்தீங்கன்னா மன்னார்குடி அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த ஒரு நபருக்கு கொரோனா தொற்று என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர் அங்கிருந்து பரிந்துரை செய்யப்பட்டு தற்பொழுது Tiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கும் சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக Tiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்கு என்று தனி பிரிவு என்பது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு என தனிப்பிரிவு, பெரியவர்களுக்கு என தனிப்பிரிவு என்பது தொடங்கப்பட்டு அங்கு 24 மணி நேரமும் மருத்துவர்களோட கண்காணிப்புல நோயாளிகள் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து கல்லூரியோட முதல்வர் ஜோசப் ராஜிடம் கேட்டபொழுது அவர் 4 நபர்களும் பன்றி காய்ச்சல் ஏற்பட்டுள்ள 4 நபர்களும் நல்ல முறையில் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை. அதே போன்று கொரோனா தொற்றின் காரணமாக மன்னார்குடியிலிருந்து ஒரு நபர் தற்பொழுதுதான் வந்திருக்கிறார்கள். அவருக்கும் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகிறார்கள். தற்பொழுது அந்த H1N1 சொல்லக்கூடிய பன்றி காய்ச்சலுக்கு உரிய மருந்துகள் நம்ம Tiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில போதிய அளவு இருந்து வருவதால் நோயாளிகளுக்கு எந்தவித பயமும் தேவையில்லை, அச்சமும் தேவையில்லை. காய்ச்சல் காரணமாக அதற்கு அறிகுறிகள் எதுவும் தெரிந்தால் அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சென்று உடனடியாக சிகிச்சை பெற வேண்டும் எனவும் கல்லூரி முதல்வர் ஜோசப் ராஜ் தெரிவிச்சிருக்காங்க. நந்தா.
நன்றி ராஜசேகர், விரிவான விவரங்களுக்கு.